Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் பாக்கியம், எங்கள் பாக்கியம்.
இன்றைய தினம் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் விசுவாவசு வருடம் தை மாதம் நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திதி அமாவாசை. நள்ளிரவு ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு தேய்பிறை பிரதமை. இன்றைய நட்சத்திரம் பூராடம் காலை பத்து மணி வரை, பின்பு உத்ராடம். இன்றைய ராசி பலன்கள். மேசராசி அன்பர்களே, இன்றைய தினம் தூரதேச பயணங்களுக்கு உண்டான திட்டங்களை தீட்டி நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத பயணங்களால் ஆதாயங்களை காணக்கூடிய நாளாக இருந்து வரும். செய்யும் தொழிலில் எதிர்பார்த்த லாபங்கள் மன நிறைவுகளை தரக்கூடும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். இதுவரை தந்தை வர்க்கத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய நல்ல நாளாக இருந்து வரும். பூர்வீகத்திற்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் இன்றைய தினம் நடந்து கொள்வீர்கள். பெற்றோரின் அன்பும் அரவணைப்பும் மன மகிழ்ச்சியையும் மன நிம்மதியும் தரக்கூடியதாக இருக்கக்கூடும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். ராசியான நிறம் கருநீலம் மற்றும் ஊதா. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் செய்யும் தொழிலில் எதிர்பார்த்த லாபங்கள் மன நிறைவுகளை தரக்கூடும். எதிர்பாராத பண வரவுகளால் மட்டற்ற மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்ப உறவுகளின் தேவைகளை பூர்த்தி செய்து மன மகிழ்ச்சி அடைவீர்கள். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கக்கூடும். அண்டை அயலாருடன் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இன்றைய தினம் உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு மட்டற்ற மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடியதாக அமையும். முக்கிய முடிவுகளை எடுப்பதில் சற்றே தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருமால். ராசியான நிறம் கரும்பச்சை மற்றும் கருநீலம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்ப உறவுகள் உங்களை அனுசரித்து செல்வது மன நிம்மதிகளை தரக்கூடியதாக அமையும். திருமண பருவத்தினருக்கு எதிர்பார்த்த வரன்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிறைந்திருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். செய்யும் தொழிலில் புதிய கூட்டாளிகளை சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். எதிர்பார்த்த லாபங்கள் மட்டற்ற மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடும். இன்றைய தினம் வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வதால் மன நிம்மதி அடைவீர்கள். இன்று பெற்றோருக்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும்.
இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன். ராசியான நிறம் பச்சை மற்றும் இளம் சிவப்பு. கடகராசி அன்பர்களே, இதுவரை இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் அமையக்கூடும். இன்றைய தினம் தொழிலில் சுமூகமான முன்னேற்றங்களை காண்பீர்கள். வீண் அலைச்சல்களை சற்றே தவிர்த்து கொள்வது நன்மை பயக்கும். பெண்கள் ஆரோக்கியத்தில் சற்றே கவனமாக இருக்க வேண்டியது இருக்கும். கடன்கள் வசூலாகக்கூடிய நல்ல நாளாகவும் இன்றைய தினம் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் லாபங்களை காண்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை. ராசியான நிறம் இளம் சிவப்பு மற்றும் பொன்னிறம். சிம்ம ராசி அன்பர்களே, மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் நடந்து கொள்வார்கள். பூர்வீகத்தில் இதுவரை இருந்து வந்த சங்கடங்களுக்கு தீர்வுகளை காண்பீர்கள். தாய்வழி உறவுகளால் ஆதாயங்கள் அடையக்கூடிய நாளாக இருந்து வரக்கூடும். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கக்கூடிய நாளாக இருக்கும். செய்யும் தொழிலில் சற்றே சலனங்கள் ஏற்பட்டாலும் நாளின் பிற்பாதியில் லாபகரமான சூழ்நிலைகள் அமைந்திருக்கக்கூடும். இன்றைய தினம் உங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் அதிகரித்து காணப்படக்கூடும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நடராஜர். ராசியான நிறம் கருநீலம் மற்றும் கருப்பு. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் தாய்வழி உறவுகளின் ஆதரவு மட்டற்ற மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடியதாக அமையும். இதுவரை உடன் பிறந்தோருடன் இருந்து வந்த சங்கடங்களுக்கு தீர்வு காண்பீர்கள். பல நாள் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையும். குடும்பத்தினரின் குறிப்பறிந்து அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய தினம் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் சற்று அதிகரித்து காணப்படும். பெற்றோரின் அன்பும் அரவணைப்பும் உங்களை மன நிம்மதியாக வைத்திருக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் குழந்தைகளுக்கான புதிய திட்டங்களை தீட்டி மகிழ்வீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அனுமன். ராசியான நிறம் ஆரஞ்சு மற்றும் சாம்பல் நிறம். துளாராசி அன்பர்களே, இன்றைய தினம் தீட்டிய திட்டங்களில் வெற்றிகளை காண்பீர்கள். எடுக்கக்கூடிய முயற்சியில் யாவற்றிலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடும். பல புதிய மாறுதல்களை செய்து தொழிலில் லாபங்களை காண்பீர்கள். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரித்து வரும். சகோதர வழி உறவுகளிடையே இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குழந்தைகளால் மட்டற்ற மகிழ்ச்சிகளை காண்பீர்கள். விரும்பிய இடங்களுக்கு சென்று வருவதே இன்று உங்களுக்கு மன நிம்மதிகளை கொடுக்கக்கூடியதாக அமையும். சீரான பணவரவு உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடியதாகவும் இருக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய பகவான். ராசியான நிறம் ஆரஞ்சு மற்றும் அடர் சிவப்பு.
விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். வாழ்க்கை துணையுடன் இதுவரை இருந்து வந்த கசப்புகள் நீங்கக்கூடிய நல்ல நாளாக இருந்து வரக்கூடும். இன்றைய தினம் செய்யும் தொழிலில் எதிர்பார்த்த லாபங்களை காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் ஆதாயங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் இருந்து வரும். குழந்தைகளால் மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் அடைவீர்கள். பெற்றோரின் ஆதரவு உங்களுக்கு முன்னேற்றமான பாதைக்கு அழைத்து செல்லக்கூடியதாக இருந்து வரும். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வதால் மன நிம்மதி அடைவீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். ராசியான நிறம் ஊதா மற்றும் பழுப்பு. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தெளிவான முடிவுகளால் லாபங்களை காண்பீர்கள். செய்யும் தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் மற்றற்ற மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடியதாக இருந்து வரும். குடும்பத்தினரிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் குழந்தைகளால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். பூர்வீகத்திற்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் நடந்து கொள்வீர்கள். இதுவரை பூர்வீகத்தில் இருந்து வந்த சில சங்கடங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இன்றைய தினம் தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்கள் அதிகரித்து காணப்படும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ராகவேந்திரர். ராசியான நிறம் இளம் மஞ்சள் மற்றும் பொன்னிறம். மகர ராசி அன்பர்களே, முதலீடுகளால் லாபங்களை காணக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். தொழிலில் புதிய முதலீடுகளால் லாபங்களை அடைவீர்கள். வீண் அலைச்சல்களை சற்றே தவிர்த்து கொள்வது நன்மை பயக்கும். வாழ்க்கை துணையின் தேக ஆரோக்கியத்தில் சற்றே கவனங்கள் தேவைப்படலாம். குழந்தைகளால் மன நிம்மதி அடையக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். அண்டை அயலாருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமைகள் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் பிரயாணங்களுக்கு உண்டான உகந்த தினமாக இருக்கக்கூடும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நாராயணர். ராசியான நிறம் இளம் பச்சை மற்றும் அடர் சிவப்பு. கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் எண்ணியதை எண்ணியபடி செய்து முடிப்பீர்கள். நீண்ட நாளாக பாக்கி வைத்திருந்த வேலைகளை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்று உருவாகும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். நண்பர்களால் ஆதாயங்களை காண்பீர்கள். விரும்பிய இடங்களுக்கு சென்று வருவதால் மட்டற்ற மகிழ்ச்சிகளை காண்பீர்கள். பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகளின் அனுகூலங்கள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். ராசியான நிறம் அடர் சிவப்பு மற்றும் ஆரஞ்சு. மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்கள் பெயருக்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் நடந்து கொள்வீர்கள். வாழ்க்கை துணை உங்களை அனுசரித்து செல்வது மற்றற்ற மகிழ்ச்சிகளை தரக்கூடியதாக அமையும். குடும்பத்தினரின் குறிப்பறிந்த தேவைகளை பூர்த்தி செய்து மன மகிழ்ச்சி அடைவீர்கள். பிறரின் நன்மதிப்பை பெறும் வண்ணம் செயல்களை செய்து லாபங்களை காண்பீர்கள். இன்றைய தினம் செய்யும் தொழிலில் பெயரும் புகழும் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். குழந்தைகளால் நன்மைகளை பெறக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும்.
இன்றைய தினம் உங்களுக்கு சித்தர் வழிபாடு சிறப்பாக இருக்கக்கூடும். ராசியான நிறம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு. நேர்களே, இன்றைய ராசி பலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.